மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு எங்களுடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அண்ணன் TTV அண்ணன் அவர்களை இங்கே சந்திக்க வந்திருக்கிறோம். ஆக நேற்றைக்கு நடைபெற்றிருக்கிற நிகழ்வு என்பது அது ஒரு செயற்கையானது. யாரை பார்த்து பயப்படுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நான் கூட அவங்க முன்னாடி நிற்கலை. நான் முன்னாடி நின்னா கூட என்னை பார்த்து பயப்படுறாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் யாருக்காக எதுக்காக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியலை. எங்களுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் ஜெயக்குமார் சார் அறிக்கை விட்டு அதை நாங்கள் கடைப்பிடிக்கணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் ரெண்டு மாதம் நாங்களே எங்களுக்குள்ளே நாங்களே ஒரு வளையம் போட்டுக்கிட்ட மாதிரி தான் இருக்கிறோமே தவிர அவங்களுக்காக கிடையாது. இப்போ சொல்லணும்னா வந்து முதலமைச்சர் சாரை சொல்ல சொல்லுங்கள், அவரை சொல்ல சொல்லுங்கள், அறிக்கை சொல்ல சொல்லுங்கள். இவங்க நினச்சபடி இவங்க ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருந்தால் அது ஜனங்களை போட்டு குழப்புற மாதிரி தானே. ஆக எங்களை பொறுத்தவரை நாங்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து வருகிறோம். ஆக தமிழகம் முழுவதும் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய ஆசியோடு, தியாகத் தலைவி சின்னம்மா அவர்களுடைய ஆசியோடு இன்றைக்கு தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரே தலைவர் TTV Dinakaran அவர்கள்தான். ஆக அவரால் தான் இந்த கட்சியை காப்பாற்ற முடியும், இந்த இயக்கத்தை காப்பாற்ற முடியும். இப்போ ஒரு குழந்தைய கொண்டு போய் இவரை காமிச்சோம்னா சிரிக்கும், இவரை காமிச்சா தூக்க சொல்லும், அவரை காமிச்சா சாக்லேட்டு கேட்கும், என்னை காமிச்சாதான் கத்தும், ஏன்னு கத்தும். அந்த மாதிரி இன்னைக்கு மத்திய அரசு ஸ்டாலினை பார்த்தோ இல்லை opaneerselvam த்தை பார்த்தோ இல்லை கம்யூனிஸ்டுகளை பார்த்தோ காங்கிரஸை பார்த்தோ பயப்படுறது இல்லை. இன்றைக்கி எங்கள் TTV அண்ணனை பார்த்து தான் இன்றைக்கி பயந்து நடுங்கிறார்கள் என்று சொன்னால், ஆக அந்த அளவுக்கு மக்கள் சக்தி படைத்த ஒரு அற்புதமான தலைவராக இன்றைக்கு எங்களுடைய அன்பு அண்ணன் அவர்கள் உருவாகி இருக்கிறார்கள். ஆக அவருடைய வழியிலே தான் tamilnadu வீறு நடை போடும், வெற்றி பவனி வரும். மற்றவர்கள் யார் எதை சொன்னாலும் கழகத்தையும் கழகத் தொண்டர்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரே தலைவனாக எங்களுடைய அன்பு அண்ணன் TTV அவர்கள் இருக்கிறார்கள். யாராலையும் எதையும் தடுக்க முடியாது. அவங்க சொல்கிறாங்க, எங்களை கேட்காம யாரும் போய் பார்க்கக்கூடாதுன்னு. ஆக எப்படி எங்களை தடை போட முடியும்? எங்களுக்கு தலைமைன்னு ஒன்று வேண்டாமா? நாங்கள் இருக்கிற பிரச்சனையை யார்கிட்ட சொல்கிறது? இப்போ தலைமை கழக பேச்சாளர்கள்லாம் இருக்கிறாங்க. அத்தனை பேச்சாளர்களும் கிட்டத்தட்ட அம்மா உடம்பு சரியில்லாததுலேருந்து இன்ன வரைக்கும் ஒரு கூட்டம் போடலை, கூட்டம் போடலை.
எட்டு மாதம் ஒம்பது மாதம் ஆச்சு.
யார்கிட்ட போய் சொல்கிறது? யார்கிட்ட போய் நாங்கள் சொல்கிறது? எங்களுக்கு தலைமை வேண்டும். எங்களை வழிநடத்தக்கூடிய ஒன்றரை கோடி தொண்டர்களை வழிநடத்தக்கூடிய, தமிழக தமிழகத்தை காப்பாற்றக்கூடிய, எதிர்கட்சிகளை அடக்கக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரே தலைவனாக எங்களுடைய அன்பு அண்ணன் டிடிவி அண்ணன் இருக்கிறார்கள். அவர்கள்தான் தமிழகத்தை காப்பாற்றுவார்கள், தமிழகத்தையே ஆளப்போகிறார்கள். நன்றி, வணக்கம்.
சார் சார் துணை பொதுச் செயலாளரை சந்திச்ச சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திச்சாங்க, முத்தையா மற்றும் ஆதரவு முழுசா கொடுத்திருக்காங்களா?
இல்லை, எல்லாருமே ஆதரவோடு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே இப்போ என்கிட்ட கூட நிறைய பேர் ஃபோனில் பேசுகிறாங்க, சார் நீங்கள் தைரியமாக போய் கூட்டம்லாம் பேசுகிறீங்க சார்ன்றாங்க. அது மாதிரி யாரும் ஆதரவு இல்லாமல்லாம் இல்லை. இது ஒட்டுமொத்த ஆட்சியே மாண்புமிகு சின்னம்மா அவர்களுடைய
வழிகாட்டுதல்
ஆசியோடு இருக்கிற எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் டிடிவி அண்ணனுக்குத்தான் ஆதரவோடு இருக்கிறார்கள். இது யாரும் தடுக்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இது
எவ்வளவு பேர் எவ்வளவு பேர் ஆதரவு இருக்காங்க? எண்ணிக்கை
எல்லாருமே ஆதரவு தான்.
இல்ல, ஒன்றரை கோடி தொண்டர்கள் ttv சார் பின்னாடி தான்.
இல்ல இல்ல இப்போ எல்லாருமே ஆதரவுன்னும் போது இன்னைக்கு வந்து அவங்க சந்திச்ச சட்டமன்ற உறுப்பினர்களோட எண்ணிக்கை எவ்வளோ? இது வரைக்கும் மறைமுகமா சந்திச்சிட்டு இருக்க சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளோ?
இல்லை இல்லை, அதாவது சார் எல்லாருமே வந்துக்கிட்டு தான் சார் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து
அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்கு அறுபது நாள் அவகாசம்?
பொறுத்து இருந்து பாருங்க.
நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க.